விருந்துக்கு வந்தேன் நாங்க.
மதிய விருந்துக்கு
இஞ்சி அப்பா விருந்தண்டைக்கு யோசிச்சு பாருங்க, நீங்க நெக்கி போடாங்க கோழிகள் மாடுகள்னு சொல்லி. இப்ப கொஞ்சம் நீ இந்த சாப்பாடு மட்டும் வேற லெவல்ல ஒரு வடிவா கிடக்கு. தலையாட்டாங்க புள்ள வராது, தலையாட்டினா வராது. நாங்க சாப்பாடு போடுறோம், ஐயா வந்தேன்னு சொல்றேன். அம்மம்மா சோறு இங்கே எனக்கு புட்டு இல்லை கறியை மட்டும் செஞ்சு தங்க குட்டி. இன்று இரவு பன்னெண்டு மணிக்கு வினுசுன்ற பிறந்த நாளை சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் பிரிஷன்.
நான் செந்துரன்.
நான் அம்மு, நீங்க?
என்னய்யா பல்லங்க ஈயனுங்க பல்ல ஈயனுங்க அங்க வாத்தி ஈயனு ஆ வாதி பல்லு தெரியுது என்ன? ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டுக்கு பின்னால் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு வந்து புதுசாக வந்துட்டு செந்து மற்ற அம்மு மற்ற சஸ்வின் வந்து இருக்குன்னு யோசிப்பீங்க. என்னதுக்காண்டி வந்த நீங்கள்?
விருந்துக்கு வந்தேன் நாங்க.
மதிய விருந்துக்கு வந்தோம்.
இஞ்சி அப்பா விருந்தண்டைக்கு யோசிச்சு பாருங்க, நீங்க நெக்கி போடாங்க கோழிகள் மாடுகள்னு சொல்லி. அதுகள் ஒன்று மேல இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்றதால வந்துட்டு இங்கே பொட்டெல்லாம் வச்சுக்க நான் பார்த்தா தெரியும். வெள்ளிக்கிழமை என்றதால எங்க வீட்டு சாப்பாடு வந்துட்டு எல்லாருக்குமே பிடிக்குமே.
ம்.
வெள்ளிக்கிழமை அம்மா சமைச்சா மரக்கறி சாப்பாடு பிடிக்குமே உங்களுக்கு?
ஓ, உண்மையா நல்லா இருக்கு.
உண்மையை சொல்லுங்க.
அதான் ஓடி வந்து நாங்கள் வெள்ளிக்கிழமை
மரக்கறியில மச்சம் எல்லாம் நல்லா இருக்கு.
ஆ எல்லாமே நல்லா இருக்கும். அப்போ இன்றைய தினம் வந்து நான் அம்மா இந்த வீட்டை வந்த இடத்துல நான் சொன்னேன், நான் இன்றைக்கு நாங்கள் எங்கள் வீட்டை மரக்கறி சாப்பாடு தான் அம்மா வந்து நல்லபடியாக சமைப்பா. அதாவது வந்துட்டு புட்டு தான் வந்து அம்மா அவிச்சவா, புட்டு மற்ற சோறு செஞ்சவா.
ம்.
அப்போ நான் சொன்னேன் செஞ்சு நீங்க இன்றைக்கு வீட்டை சமைக்காங்க கூட இன்றைக்கு வீட்டை வந்துட்டு சாப்பிடுவோம்னு சொல்ல. அப்போ அம்மாக்களுமே இந்த வீடியோ எடுக்கிறாங்கன்னு வந்தீங்களே, என்ன என்ன வீடியோ?
ஓ, நாங்க இன்றைக்கு எங்களை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கினாங்க.
வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என்ன வேணும் நீங்கள்? பிளாக்கு மாறுகள் அப்படியே.
ஓ, விளக்கு மாறு முப்பார்
விளக்குமாறு தும்பு தடி
ஓகே, அப்ப அப்படி எல்லாமே வந்து செந்துவாக்கணே தங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்தவங்க வாங்கிட்டு வந்து அவங்க வீட்டை வச்சு வீடியோ எடுக்கல. காரணம் என்னன்னு சொன்னா, பக்கத்துல வைரவ கோயில்ல வந்துட்டு இன்றைக்கு ஒரு விசேஷம் என்ன விசேஷம், பாட்டுகள் வந்து சத்தமா இருக்க மாட்டா.
ஒரே பாட்டி சத்தமோ.
அப்ப அம்மா சொல்லிச்சாலாம் தங்களை வீட்டை போக மாட்டேன் என்ன
சாப்பிட்டு விட்ட போறேன்.
ம்.
சாப்பிட்டு விட்ட போறேன்.
வீடியோ எடுக்கிறாங்க. அப்ப தம்பி சொன்னானா சாப்பிட்டு சத்தம் போடு, இப்ப சத்தம் போட்டா காது கொடுத்துரும் பிடிச்சுன்னு.
சாப்பிட்டு விட்ட போறேன்.
ஆஹ் அப்ப சத்தம் போடு.
சும்மா பாப்போம்.
அப்ப இன்றைக்கு வந்துட்டு அம்மாக்கள் வீட்டை அவன் வீட்டை வந்து வீடியோ எடுக்கிறாங்கன்னு போக இருக்கவாம்.
தெரியாது.
தம்பி சொன்னானோ என்ன நீங்க அப்படி போறது, நாளைக்கு என்ன பிறந்த நாள்,
ஓ, அதுதான் எவ்வளவு பிரச்சனை. வீட்டை வாங்க வீட்டை வாங்க வீட்டை வாங்கன்னு நிக்கிறேன்.
ஓ நாளைக்கு எனக்கு பிறந்த நாள், நீங்க என்ன அங்க போறது, வீட்டு அம்மா வீடுலாம் கழுவுறா, நீங்க அங்க வந்து வீடியோ எடுங்கன்னு சொல்ல. அவ செந்தும் பெரிய மூட்டையோட வாரான் காலை ஒண்ணு இவனு தம்பி பிறந்த நாளைக்கு பேணிக்கிட்டு வரான். அவங்க என்ன நினைச்சேன் நான் மரக்கறியில மணின்னு வரான் போல நான் சமைக்கிறாங்கண்டு. அப்படி இருக்கே தம்பி சொன்னான் இல்லையா அங்க பாட்டு சத்தங்க இன்றைக்கு தந்தை பிறந்த நாள் நாளைக்கு அப்ப இன்றைக்கு முன்னு முன்னேற்றம் வந்துட்டு வீடியோ எடுக்கட்டும் மிஞ்ச வச்சிருந்து இப்போ தம்பி சொன்னான் சரியோ.
முன்னுக்கோ.
அப்போ சேர்ந்து அம்மாக்களுமே வந்து வீடியோ எடுத்து போட்டு நிக்கணும். இப்போ தம்பி வந்து சமையலுமே முடிஞ்சது என்ன.
ஓ
அம்மைக்கு வந்து அம்மா தான் வந்து சமைச்சு கொண்டு அம்மா நம்ம வந்து குளிச்சு முழுகி தான் வந்து வரணும் வீடியோவுக்கு. அப்போ அம்மா சொன்னவா இன்றைக்கு நீங்கள் இவ்வளோ பேருமே வந்து சாப்பிட்டு காட்டி ஒரு வீடியோ வந்து எடுங்கன்னு சொல்லி. அப்போ அங்கால பார்த்தா தெரியும் அம்மம்மா வந்து இந்த வாழையில இல்லாம வச்சு சாப்பாடு போட்டுன்னு இருக்கிறானே.
ஓ, அப்படி இருக்கிறேன்.
வாங்க
ஆ இவ கொஞ்சம் முந்தி கொண்டா நிக்கிறேன் என்ன
வாங்க காட்டுவோம்.
ஆ ரப்பர்
முந்திரியா கொட்டை மாதிரி. இது என்னடா செஞ்சு உனக்கு நடந்தது இல்லை?
இவனுக்கு அந்த தேமல் மாதிரி வருது.
குருவான் ஏன் இப்ப கொஞ்சம் நீ ஏன் கொஞ்சம் நீ?
அவனுக்கு வந்து கிணத்துல தேமல் தேமல் மாதிரி வருது.
ஆ சரியா. அப்ப தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போடுறதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டன் கொடுத்து சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். நாளை தினம் வந்துட்டு நாளைக்கு தம்பியின் பிறந்த நாள். அப்போ முதல் நாளே வந்துட்டு தம்பிக்கு வீடியோ பார்க்குற உறவுகள் வந்து விஷ் பண்ணி விடுவோம். தம்பி பின்னாடி ஒரு இருமல் ஆ பார்த்தீங்களா? சரி ஓகே. இப்போ நாங்கள் உள்ளே போய் சாப்பிடலாம், அதையும் பார்த்துட்டு சாப்பிடுவோம். என்ன சொன்னா இப்போ வந்து நாங்கள் கதைக்கிற விட வந்துட்டு அங்கால எங்க ஏன்னா நான் வந்து கொஞ்சம் சத்தமா மெக்கெல்லாம் இப்போ கதைக்கிறேன், நானும் கொஞ்சம் சத்தமாக கேட்கிறேன் உங்களுக்கு. ஏண்டா அதாவது கொஞ்சம் கூட கேட்குது.
ம்
அப்போ இந்தியாவில் பார்த்ததுலேயே நாங்கள் வாழை எல்லாமே வந்து போட்டுட்டு நிற்கிறோம். என்ன நீ தலையாட்டாங்க ஃபுல்லாக வராது, இப்போ தலையாட்டினா வராது. சரி அப்படி இருக்க இங்கே பாருங்க அம்மா வந்துட்டு வாழை எல்லாமே போட்டு போட்டு இதில் இருக்கிறேன். என்ன நடந்தது இப்படி கத்துது.
பக்கத்தான வீடு.
அப்படி இருக்க இப்ப நாங்க சாப்பாடு எல்லாமே வந்து போட்டாச்சு. கிட்ட கொண்டு வந்து காட்டுவோம் நாங்கள் செஞ்சு சாப்பாடு எல்லாத்தையும் செந்து என்ன சொல்லுவாங்க.
கோயில்
அது வந்து சோறு.
இது வந்துட்டு பானையில் இருக்கிற சோறு. கிட்ட கொண்டு வந்து காட்டு. இங்க பாருங்க சோறு, வெள்ளை சோறு. இங்கே வந்து அப்பளம் பொரியல். இதுல பார்த்தா தெரியும் சோயா மீட் பிரட்டல். என்ன
ஓ
ம்
சோயா மீட் பிரட்டல். இதுல வந்துட்டு புட்டு, அங்கால வந்துட்டு முருக்கங்காய் குழம்பு. பிள்ளை காட்டாம இருக்கா முருக்கங்காய் குழம்பு பாருங்க. உங்க தம்பி கை நடக்குது காணும் முருக்கங்காய் குழம்பு. அங்கால பார்த்தா தெரியும் பருப்பு வெள்ளைக்கறி. இங்கால உருளைக்கிழங்கு பிரட்டல். என்ன இப்ப நாங்கள் சஸ்வினியை வந்து கூட்டி கொண்டு வந்துருக்கோம்.
இந்த பார்த்தா வாழை இலை.
என்ன சஸ்வின் பிள்ளைங்களை உங்களை விட சாப்பாடு எனக்கு தரணும். என்ன தரமாட்டியா பாத்தியா? உன்னை காலைல குணத்தை பாத்தியா? சரி ஆ சரி. இப்ப நாங்க வாழை எல்லாமே வந்து போட்டாச்சு. இப்ப நாங்க இது சாப்பிட போறோம். கொண்டு நாங்க போடுவோம். செந்து போடுவோம். என்ன செந்து சோறு
ஓ கொஞ்சம் போடுங்க.
சும்மா இருடா. என்ன சாப்பாடு கூடாடா. இது செந்து போடுவோம் பாருங்க.
போடுங்க.
அது நாங்க சாப்பாடு போடுவோம். ஐயா வந்தேன்னு சொல்றேன். போட்டு வந்து
நான் சாப்பிட கேட்டாலும் கயக்க கயக்க திருப்பி திருப்பி காட்டுறேன்.
ஆ
ஓ
ரைட் ஓகே காணும் காணும்.
அம்மா அங்கே போடு.
செந்து கை தட்டுறாங்கன்னு சொன்னாலே நான் இப்ப கொஞ்சமா போடாம பிறகுதான் சொல்லுவேன். நான் தான் கொஞ்சம் பண்ணி சசினி சோற விட்டோம்.
சரி காணும்.
சாச்சி உங்களை தாங்க சோறு தார போட்டு தாரதோ
நாம கிள்ளி போடுங்க விட்டோம்.
அவ அங்கே போடு.
கொடுங்க கொடுங்க.
நம்ம கிள்ளி போடுங்க.
அந்த அப்பே தாங்க
இங்க வேற இடங்கள்ல வந்துட்டு கூட அப்பளம் தான் கிட்ட வைக்கிறத நான் இப்ப கிள்ள கூடாது. நான் சாப்பாடு போடுவோம். உங்களோட சாப்பாடு தான் காட்ட போட மாட்டேங்க.
ஓ
மிளகாய் பொரியல் ஒன்று காணுமே ரெண்டு.
காணும் காணும் காணுங்க.
ஆ
விருசானுக்கு என்ன
என்ன புட்டு நீங்க சொல்லுங்க போட்டு தாங்க. நான் போடுறேன்.
தொட்டு போடுறதோ?
செந்துக்கு சோயா மிக்கிறது போடுங்க.
கொடுங்க.
ம்
ஓ கொஞ்சம் கொடுங்க.
சரி ஓகே.
நீங்கள்
இது சொன்னா நீங்க புட்டை போடுங்க, நான் வெள்ளைக்கறி விடுறேன்.
ஆ செந்துக்கு போடுங்க அப்படியே.
ஓ
இங்க அம்மம்மாவுக்கு கொஞ்சம் புட்டு தான் சரிதான் போட்டு விடாக்க.
ஓ
ஆனா புட்டு வடிவு இல்லை இந்த வாழை இலைக்கு. செந்து நோக்கி இதை வந்து வடிவாகிறாங்க.
சோறு
ம்
விசனுக்கு போடட்டா எனக்கு விசன் தான் போடணும் நீங்க.
இந்தா பருப்பு.
பருப்புக்கு கிண்ணம் எங்க?
முருகங்காய்.
எனக்கு வேணும்.
உங்களுக்கு வேணாமோ? ஆ
போடுவோமா?
கைட்டுக்கோ.
இது செந்திரன் சாப்பாடா நல்லா இருக்கு.
காணும்.
என்ன உங்களையும் வடிவா இருக்கு வச்ச
எந்த
இந்த செஞ்சுல சாப்பாடு உட்காந்து காட்டுமானாக்கா.
அம்மா உங்களுக்கெல்லாம் இதையும் போட்டுட்டு காட்டுங்க.
ம் எனக்கு அப்பளம் வைங்க.
போட்டாச்சு போட்டாச்சு.
சரி
அந்த பேர்
மிளகாய் உண்டு காணுமா?
எனக்கு வேணும்.
ம்
எனக்கு உடைய
சரியே. இங்க அப்படியே வந்து செஞ்சுல சாப்பாடை மட்டும் ஒரே அக்கா வந்து பாருங்க. இல்லை இன்னொரு வடிவேறை கண்டு பாருங்க. தம்பி கொண்டு வந்து காட்டையா வாழையில மட்டும் காட்ட அப்படியே. இங்க பாருங்க செந்துல சாப்பாடு மட்டும் வேற லெவல்ல ஒரு வடிவா கிடக்கு. என்ன வாழையில சசினை பாருங்க, அப்படி அம்முண்டிய பாருங்க, இங்க அப்படியே பாருங்க.
எனக்கு போடவே இல்லை உண்டு.
இங்கே வந்து எங்கன்னு சாப்பாடு எனக்கு சா கறி கூட இருக்குதா என்ன பாத்தியேன்னு.
எனக்கு ஒண்ணுக்கு போறது.
அப்ப மாதிரிதான்.
ம் நாங்கள் உருளைக்கிழங்கு பெஞ்சது வந்து அம்மா உருளைக்கிழங்கு போட்டு நாங்கள் எனக்கு பிடிக்குமாண்டால வந்து செய்கிறோம்.
ம்
உங்களுக்கு தர மாட்டேன் நான்.
முழு தான் இருக்கும். தொட்டு தொட்டு. ம்
ரைட் முருக்கங்காய் கறிதா
இந்த
வேணும்.
ஆ இது சாப்பிடு.
சஸ்வின் இங்கே சஸ்வின் கூட காய்ச்சிங்களா உங்களை சின்ன காகம்பரம் பிடிச்சி சாப்பிட்டு
ம்
இந்த பருப்பு,
சாப்பிட
ஓ சாப்பிடு.
சாப்பிடணுமோ?
அடிப்பாங்க.
இன்னைக்கு நேசரி போய் பிள்ளைக்கு சக்தி வந்துட்டேனே.
இந்த பருப்பு கொடுப்பி.
ஓ கொஞ்சம் போடுங்க. என்ன சஸ்வின்? ஆமாம்மா எத்தனை வயசு நீங்க பருப்பு சாப்பிட்றாரு?
இந்த முருகன்
இந்த பருப்பு கொஞ்சம் கொடு. அம்மா
ஆமாம்மா பருப்பு அப்படி நான் சொல்லியே கொண்டு வந்து காட்டுங்க எல்லாரும் சாப்பாடு.
எனக்கு வேணும். வேண்டாம்.
இங்க பாருங்க, அவர் தான் வேலை.
என்ன செய்றீங்க அத்தனை?
நான் சாப்பிடுவேன்.
என்ன செய்றீங்க?
முருங்கைக்காயெல்லாம் போட்டாச்சு.
ஓ எல்லாம் போட்டோம்.
அப்பளம் அப்பளம்.
சரி இப்போ என்ன? ஓகே இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிட தொடங்க போகிறோம். உங்களுக்கு வந்துட்டு வேற லெவலில் வந்து சாப்பாடுலாம் கிடக்குது என்ன.
ஓ
இந்த போட்டோன்னே வந்துட்டு படிவா கிடக்கு. சஸ்வின் நம்ம வந்து ஃபர்ஸ்ட்ல வயல வச்சோன்னே என்ன அப்படியே அந்த சாப்பாடை ஃபுல்லாக பார்த்துட்டு நாங்கள் சாப்பிட தொடங்குவோம். என்ன இங்கே பாருங்க ஃபர்ஸ்ட் அம்மம்மான் சாப்பாடுல இருந்து பார்ப்போம். இங்கே அம்மம்மா வந்து நம்ம வந்து சோறு என்ன கிட்ட பார்த்தீங்க. இங்கே வாங்க அம்மம்மா சோறு இங்கே எனக்கு புட்டு இல்லை கறியை முட்டு கிடக்கு. செஞ்சு சாப்பாடு நம்ம வடிவா கிடக்கு நம்ம பார்க்கல.
பாக்கி நல்லா இருக்கு தெரியுமோ?
ம் அங்கே பாருங்க அம்முண்டிய பாருங்க. சரி இப்போ நாங்கள் வந்து சாப்பிட தொடங்குவோம். என்ன வாங்க.
ஓ சாப்பிடுங்க.
தம்பியாண்ட கேமராமேன் ஏன்னு சொன்னா தனக்கு நாளை பிறந்த நாள் தான் தான் தானா வீடியோ எடுக்கணும். நம்ம
ஓ அழுகுறேன் நான் தான்.
எனக்கு விட வேணும்.
நல்ல பொடியன் உனக்கும் பிறந்த நாள் நீ பிறந்தீங்க உன்னை செஞ்சதடா நேற்று.
இல்லை
ஆமாடா
சட்னி சாப்பிடுவா சொல்லுங்க எப்படி இருக்கான்னு.
நல்லா
நல்லா இருக்கும்.
தம்பி என்ன காடி
என்ன வாய்க்க சாப்பிட போய்
இல்ல எத்தனை நாள் சாப்பிட்டாரு?
உண்மைக்குமே உருளைக்கிழங்குலாம் குழச்சி போட்டு சாப்பிடணும் எல்லாம். செந்துவும் அம்மம்மா நம்ம வந்துட்டு சோறு சாப்பிடணும் பாருங்க.
அவருக்கு சோறு தான் இருப்பான்.
ம் மேல் பழைய பழங்காலத்தாக நம்ம
அது உண்மையா சரி வர மாட்டோம் கவனம்.
ஆ கிடக்கடிக்கு ஆறு நினைக்கணுமே அம்மோ கவனம்.
இந்த தண்ணி
சரி அதானே இப்ப நம்ம போல இருக்கு.
ம் சரி நாங்கள் சாப்பிடுவோமா?
ம்
ம் அப்புறம்
நல்லா இருக்கு உண்மையா. எல்லா கறி
பயப்படாம இருக்கட்டும்.
பருப்பு சொட்டு தான் இருக்கும். சொட்டு பருப்பு போடுங்க இவருக்கா.
வேணும்.
எப்படி தம்பி காடி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். சும்மா காய்ச்சறதும் நாங்கள் காய்ச்சினதும் நல்லா.
தஸ்வினை நாங்கள் மணிக்கடையெல்லாம் வாங்கினாங்களே என்ன தஸ்வின்?
உங்களோட அம்மா
உன்ன மணிக்கடையெல்லாம் வாங்கினாங்க தெரியுமா?
கிடைக்கிற வழி
சச்சி நான் சமைக்கிறேன் நல்லா இருக்கும். உங்களோட அம்மாவோ இல்ல விசியாத்தியோ?
பாத்தீங்க
மச்சான் கிட்ட போங்க, அம்மா அடிக்க போறான் உனக்கு.
ஆ வேற டேஸ்டா இருக்கா?
புட்டு புட்டு கறி எல்லாம் நல்லா இருக்கு.
புட்டு
இல்லை குட்டி தங்க குட்டி அம்மா முருக்கங்க சாப்பிட்டு சூப்புக்காக வேற ஒரு வடிவா இருக்கும். காட்டுறேன் போடுங்க
ஏய், நான் முழுக்கம் காசு.
போங்க காட்டுறேன்.
உண்மைக்கு மேல கறி நல்லா இருக்கு. என்ன செஞ்சுடா
ஆ பருப்பு அந்த உருளைக்கிழங்கு குழைச்சி சாப்பிடக்கும் வேற ஒரு டேஸ்ட்டாக இருக்கா.
ம்.
அது புட்டுக்கு என்ன நல்லா இருக்கு உங்களுக்கு?
உங்களுக்கு புட்டுனா நல்லா இருக்கும் தானே?
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை பொழுது வந்து அம்மு செஞ்சு வாங்க உடனே.
ம்
உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா?
புட்டு சாப்பிடுவோம்.
ம்.
என்ன செய்ய செஞ்சு நாளாம் புட்டு சமைக்கிறல
அப்போ செஞ்சுன பிறந்தா என்ன இருபத்தொரு வயசு பிறந்தா.
இல்லை. அந்த பிறந்த நாள் வரும்.
ம் என்ன இதில் வச்சு மட்டும் போறீங்களாமா?
என்னது?
கோல் பேச போறீங்களா?
ஓ உங்களோட சிலவெல்லாம்.
சரியா?
ம்
செஞ்சுன பிறந்தான் கலக்கப்படா பாருங்க. இந்த அம்மா அம்மா இதோட ரெண்டு முருங்கக்காய் சூப்பு நான் என்ன காணேன் சூப்பினது ஒன்று டேஸ்ட் பண்ணி காட்டுங்க. ஒன்று தம்பி தம்பி போக்கஸை பாரு அம்மா இல்லையா? முருங்கக்காய் கையில் எடுத்தா பக்கத்து கிட்ட போடியா?
ஆ, நான் இப்படி தின்பேன், இப்படியே இப்படிதான்.
ம் பாப்போமே எல்லாம் பாருங்க வாங்கி பாருங்க.
கையால்
ஆ
ஐயா எடுத்தேன். அவர் தேவாரம் பாடினும் மெக்க கட் பண்ணிடும்.
குமாரி அக்கா, குமாரி அக்கா.
ஆ தம்பி கோயிலுக்கு போகலையோ? ஏ
இந்த தஸ்வினுக்கு காலம் பள்ளிக்கம் போய்க்கு டீச்சர் போய் நேசரி போய்க்கு தலை தலைச்சுத்து இல்லாமல் தமிழ சரி
அப்புறம் இல்லையா?
ம் இந்தாங்க அப்பளம்.
ஃபுல்லாக அப்பளம் மட்டும்தான் சாப்பிடுது.
ம்.
காணும் அப்பளம்.
செஞ்சு வந்து சாப்பாடு தொடங்கினா கதைக்க மாட்டேன்.
ஓ அது ஒரு இது கொண்டு
என்ன
அது பரம்பரை குணம்.
அது
மாமா அப்படித்தாங்க, சாப்பிட தொடங்கினா கதைக்க மாட்டேன்.
அது சாப்பிட புட்டை வாய்க்கா போட்டு அப்பம் தின்றது.
ம் என்ன என்னம்மா சாப்பாடு சாப்பிட பார்த்தீங்க?
என்னப்பா கேக்குதோ?
ம்
ம் முருக்குங்க. ம் சொல்லுவோம் கொஞ்சம்.
ஆ ஆ நாங்கள் சாப்பிட என்ன?
ம்
அப்புறம் ம் வந்துட்டு சாப்பிடுவேன்.
ஓ அச்சா அப்படி சாப்பிடு.
இப்போ நாங்கள் ஏன் கட் பண்ணாங்கன்னு சொன்னா செஞ்சு ஒரு ஒரு வெக்கப்படுவான் சோறு எடுக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ நாங்கள் கட் பண்ணி போட கேட்டு நாங்கள் சோறு ஒன்று அதையும் வேணாம்னு சொல்லி போடுறேன். பெருமை தானே
நல்லா நல்லா சாப்பாடு.
இங்கே அம்மா பாருங்க, தண்ணி குடிச்சு குடிச்சா நான் போகுது.
சாப்பிடலாங்க.
அம்மா மூன்று இருந்தாலும் சொல்ல இல்லை இவ்வளோ நேரம் தெரியுமா?
ம்
அது வெளிக்காட்டு.
மணிக்காடு வீட்லேயும் இப்படித்தானோ?
ஆ ஆ வீட்டில் நாங்கள் ரகசியம் இல்லை வீட்டுக்கு.
ஆ
அம்மா தனியாக ரூமுக்கு ஓட்டி போட்டு சாப்பாடை கொடுக்குறது.
ஆ நான் பார்த்தா நான் ஓட்டம் பண்ணேன்.
காணுமோ?
இன்றைக்கு யாரும் சாப்பிடாம எழும்பினா அடி என்று சொன்னால் ஆ சரி.
தம்பி அப்புறம் தாங்க.
இந்த அப்பளம் கொடுத்தா சஸ்வின் அவ்வளோ புட்டுன்னு சாப்பிடுவான் பாருங்க. சஸ்வின்
தசினாக்கா பாப்பம்
பாப்ப மஞ்சி வாங்க, என்ன சாப்பிட போறான்னு பாருங்க. பாருங்க என்ன சாப்பிட போறான்னு.
பாருங்க.
மனுஷன் பைக்கில் ஒதுக்கி தான் டக்குன்னு ஓடி வந்துட்டான் உள்ள.
அம்மா வாங்க.
என்ன என்ன தம்பி வெயில் கூட்டிட்டுன்னு சொல்லி தம்பி நைஸா சசினை பாப்போன்னு வந்துட்டானே.
ஆ ஆ சாப்பிடுவோம் சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
உங்க சசினை பாருங்க உங்க
ஆ அப்புறம் கடி. ஆ
ஆமா
ஆமா
அம்மா
அம்மா கொஞ்சம் புட்டை போட்டு விடு.
கொஞ்சம் உண்மையா காணும்.
கொஞ்சம் கொஞ்சம் போடு, கொஞ்சம் போடு,
கொஞ்சம்
அது சத்தியமா
கொஞ்சம் கொஞ்சம் போடு, கொஞ்சம் போடு,
அப்ப அப்ப வாடகையில என்ன மாதிரி வளர்த்துருக்காங்க.
கொஞ்சம் போடுங்க அம்மா. நான் ஆசையில் அள்ளி போடலான்னு சாப்பிடுறாங்க.
நான் கறி சாப்பிடுவோம் எடுத்து
செஞ்சா கொஞ்சம் மறக்கிறீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் சாப்பிட்றது.
ஆ ரெண்டினா ரெண்டுல சோறு சாப்பிடுவானே.
ம்
ஓ சத்தியம் என்ன சாப்பிடுவேன்
நானும்
நீங்களுமோ? ஆ
பா சஸ்பினை பா மிளகு சாப்பிடவே இல்லை.
சாப்பிட்டா அம்மா மாதிரி சாப்பிடுவோம்.
ஆமாம் புட்டை போட்டு சாப்பிடணும்.
சத்தியம் என்ன சாப்பிடுவோம்.
அவ சாப்பிடுவா, அவ தான் சாப்பிடுவான், ஆக்கிட்டு கூட சாப்பிடுவான்.
சரி ஓகே, உண்மைக்கு வந்துட்டு நாங்களுமே சாப்பிட்றோம். இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்டு போட்டு நம்ம சொல்லி பார்ப்போம். என்ன அதான் தெரியும்.
ஓ
இப்போ தம்பியுமே வந்து எங்களுக்கு வீடியோவில் அடுத்து போட்டு வந்து சாப்பிட்றான். தம்பி எப்படி இருக்கு சாப்பாடு?
லெவலே வா.
ஆ
அந்த பசியோட இருந்தேன் நான் உருளைக்கிழங்கு விரட்டல் இல்லை சொல்ல தேவையில்லை.
ஆ ம் உண்மை நல்லா இருக்கேன். இப்போ நாங்களெல்லாம் சாப்பிட்டோம். இப்போ தம்பி அம்மா சாப்பிடணும்.
நாளைக்கு என்ன
சசின் இங்கே வினுசு கிட்ட வா, இங்கே வா. வினு இப்போ சஸ்வின் கூட வந்துட்டான். அவனை பிறந்தான் செஞ்சோம் நாளைக்கு.
சரி நாளைக்கு சரி அதுக்கு எனக்கு மண்டக்குடா என்ன சாப்பிடு என்ன இது நாளைக்கு என்ன பிறந்த நாள் என்ன வாங்கி தர்றது
ஓ என்ன நாளைக்கு பிறந்த நாள் நான் ரன்னிங் ஷர்ட் எடுத்து வச்சுக்கிறேன் உனக்கு. என்ன இந்த தம்பி வந்து சோறு தான் வந்து சாப்பிட்றான்.
இல்லை நான் சும்மா
என்ன இப்படி தான் மழை போடுறேன். சரி அம்மம்மா வந்து சாப்பிட்டு வந்து பார்க்க நாடகம் பார்க்குறா. இப்போ சஸ்வின் சாப்பாடு மணியாக கிடக்கோ தூக்கலாக கிடக்கோ உண்மையா சொல்லு. சஸ்வின் வந்து ரெண்டு தான் சாப்பிட்டீங்களா என்ன?
நான்
தம்பி முருக்கங்காய் எல்லாம் போட்டு தான் வந்து சாப்பிட்றான். மிளகாய் எல்லாம் போட்டு குழச்சி இல்லை இல்லை குழச்சி சாப்பிட்றீங்களா என்ன?
முடிச்சுவிட்ட வீடியோ நான்
நீங்கள் சாப்பிட்டு வாங்க, வீடியோ எடுக்கணும் உங்களுக்கு. ஓகே இப்போ தம்பி வந்து சாப்பிட்டு போட்டு வரட்டும், நாங்கள் பார்ப்போம். தம்பி இப்போ இருந்து சாப்பிட்றோம், ஆறுல இருந்து சாப்பிட்டு வரட்டுமா? நாங்கள் வந்து எல்லாருமே வந்து சாப்பிட்டாச்சு. சச்சின்லேருந்து எல்லாரும் சாப்பிட்டாச்சு. என்ன அம்மா வந்து பாவம் சாப்பிடல, அது பசிக்கலையா?
ம்
நாங்கள் காலம்பு பிஸ்கெட் சாப்பிட்டாலும் பசிக்கிறது இல்லை.
சாப்பிட பக்கத்துல கோயில் கோயில் இல்லை, கோயிச்சோறு குடிச்சு நம்ம அந்த கட்டி போட்டு அதுக்கு வெயிட்டிங்ல இருக்கிறான்.
ஓ அப்ப அதால வந்துட்டு அம்மா வந்து சாப்பிடல, கொஞ்சமா தான் சாப்பிட. பார்த்துருப்பீங்களா உறவு? பார்த்துருப்பீங்க தானே நம்ம சாப்பிடாத
நான் ஒரு கப்பட்டு நான் மாதிரி சாப்பிடுறேன். என்ன செய்வோம்
உறவுல நாங்க கட் பண்ண வந்துட்டு ஒரு தான் கிடந்தது, புறம் எதுவுமே தெரியாது எங்களுக்கு.
இங்க கடவுளே என்று பேசுறது.
சரி ஓகே. அப்ப வந்துட்டு நாங்க எல்லாமே சாப்பிட்டாச்சு. அந்த கறியெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி என்ன கறி பிடிச்சிருக்கு இதுல சாப்பிடுறதுக்கு?
எல்லா கறியும் தான்
ஒரு கறி என்ன நல்லது, வாயில நாக்குல சுட்டோன்னே இந்த கறி.
மிளகா தான்
உருளைக்கிழங்கு.
இல்லையா கறி என்ன இந்த நாக்குல துசி பட்டோன்னே இந்த கறின்னு சொல்றேன்.
சோயா மீட்டு கறி மாதிரி.
ஆ சோயா மீட் கறி எனக்கு மேல பிடிச்சி. நமக்கு
எனக்கு உருளைக்கிழங்கு கிட்ட
உருளைக்கிழங்கு பிடிக்குமே. உங்களுக்கு என்ன ஐயா? அப்பளமே அப்பளமே பிடிக்கும்.
என்ன பிடிச்ச பிள்ளை சாப்பிடுறதுல
சோறு என்ன சோறு? ஆமா சோறு சாப்பிடவே இல்லை.
சோறே சாப்பிடு.
சரி ஓகே. அப்போ வந்து நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். அப்போ எல்லாருக்கும் திருப்தியை சாப்பாடெல்லாம் உண்மைக்கு வந்து நல்லா அந்த அம்மா தான் வந்துட்டு மிஸ் பண்ணிட்டு இருந்தது.
ஓ
அம்மா வந்துட்டு சமைச்சு தந்தவா, நான் சமைச்சு தந்தாலும் நாங்கள் வந்து காட்டல என்ன அம்மா தான் நம்ம குளிச்சு மூழ்கி போட்டு தான் நம்ம வந்து வருவேன்னா அப்போ தாம் வந்து வேற எல்லா அடுத்த வீடியோவில் வந்து வரலாம்னு சொன்னோம்.
ஓ
அப்போ நாங்களுமே வந்துட்டு சாப்பிட்டு முடிஞ்சது. உண்மைக்கு வந்து வெள்ளிக்கிழமை நாளில் வந்துட்டு நாங்கள் வாழை இலையில போட்டு சாப்பிட்றதுன்றது ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான இது என்ன அந்த கோப்பையில போட்டு சாப்பிட்றத விட
உண்மைதான். வாழையில இருந்து சாப்பிடுறது
அங்கே அம்மாவா பார்த்தீங்களே நானா பார்க்க சரி வராத அன்றைக்கு வீடியோ எடுத்துட்டு பாருங்க அம்மா கட்டில கீழே போட்டா நானா பார்த்து கொண்டு நாங்கள் பார்த்தாங்க உண்டு. அப்போ சரின்னு சொல்லி போட்டு நாங்கள் சாப்பிட முடியும். அந்த கோப்பையில் சாப்பிட்றத விட வந்துட்டு வெள்ளிக்கிழமையில வாழை இலையில போட்டு ஒரு ரெண்டு மூணு உறவுகள் சேர்ந்து சாப்பிட வந்துட்டு அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் தானே என்ன. அது வந்துட்டு ஒரு எப்படின்னா ஒரு ஞாபகத்தில் இருக்கு. அப்போ நாங்கள் வந்து கணக்கை காய்ச்சி கொள்ளாம வீடியோ வந்து நிறைவு செய்ய போறோம். அப்போ பிடிச்சிருக்கு தானே? இப்போ பாருங்க சாப்பிட்ட சாப்பாடுல சசினு கூட நித்திரை வந்துட்டு தானே. அப்படி ஒரு சாப்பாடு யோசிச்சு பாருங்க. சசி நித்திரை ஒன்று காட்டு அப்படியே இங்கிட்டு நித்திரம்னா வெண்டோஸ் அதான் என்ன நித்திரோட இருக்காங்க. சரி ஓகே, நாங்களே வந்து வீடியோ முடிக்க போறோம். சரி அம்மா நீங்களுமே வந்துட்டு உங்களை வீட்டு சாமான் வீட்டு சாமான் எல்லாம் வந்து எல்லாம் கிடக்குது. என்னமோ தோல்ல ஹாரி கொண்டு போனோம் கஞ்சி அழகு
நீங்க எல்லாம் கொண்டு வந்து தருவோம்.
ஓ நாங்களே நிற்க
சாப்பிட அழகு நான் கிடக்க உங்களுக்கு சரி எது வர மாட்டீங்களே. நீங்க தரணும் நான் வீட்டு சாப்பாடுக்கு வந்தா தரணும். கொஞ்சம் மணி வந்தாங்கோ ஒழிக்க கூட வச்சு கொண்டு முடிஞ்சு.
வாழ்க்கையிலே தர மாட்டேன்.
சரி ஓகே, நாங்களே வந்து வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பின்ன சென்னைக்காரன் பெஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இன்றைய இரவு பன்னெண்டு மணிக்கு வினுசுன்ற பிறந்த நாளை சந்திப்போம். என்ன ஓகே பாய்.
ஓ பாய்.